எனக்கு ஹேர் ஆனால் இப்போல்லாம் வளருது. நான் வந்து அந்த உங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த அந்த ஆர்கானிக் ஹேர் ஆயில் வீடியோ எடுக்கிறவனே ஆஃப் பண்ணிட்டான் டான்ஸ் ஆடுறது. எல்லாத்துக்கும் காமனாக ஒரு சாமிக்கு மாலை போட்டாச்சு. ஸோ எல்லாரும் வந்து க வேண்டிக்கோங்க, எல்லாரும் நினைச்சதும் நடக்கும்.
டான்ஸ் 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 ஆடுறான் டான்ஸ்.
சவுண்ட் எந்த பக்கம் இருந்து கரெக்டாக வருதுன்ட்டு. சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இல்லை அக்காக்கு, அண்ணாக்கு, அத்தைக்கு, மாமாக்கு, சித்திக்கு, சித்தப்பா எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடுப்பா. ஹாய்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. This is Shan and Pavi.
நான் தான் யாரும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு ஒரு குட்டி vlog ஒன்று பார்த்துடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்கும் தெரியும் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு.
Yes,
அதனால
வாரம் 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 ஒரு ஒரு கோயிலில் திருவிழா வருது. இன்னைக்கு வந்துட்டு எங்கள் ஏரியாவில் இருக்க கோயிலோட திருவிழா.
போன vlog பார்த்துருப்பீங்க, அது வந்து இந்த சைடு இந்த சைடு இருந்த கோவில், இப்போ வந்து இந்த சைடில் இருக்கிற கோவில்.
எஸ்,
பட் நம்ம கோவில் போல சாமி வந்து வராங்க. அப்புறம் வந்து நம்ம கோயில் அப்புறம் போவோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து சாமி வரப்போகுதுல்ல, அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, அது உங்களுக்கும் காமிக்கலாம், உங்களுக்கும் தரிசனம் கிடைக்கும்ல. ஸோ அதனால இந்த vlog வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
இப்படி இப்படி போடுறேன் நான். ஸோ எஸ், என்னோட ஹேர் பார்த்தீங்களா, நான் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும்ல நான் ஸ்ட்ரெயிட்டன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி. இது வரைக்கும் வளர்ந்த முடி வந்துருச்சு. என்னோட ஒரிஜினல் ஹேர் இதான், இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டன் பண்ண ஹேர். ஸோ இந்த வருஷமும் பண்ணலான் இருக்கேன். இவங்க ஒருத்தவங்க மனசு வச்சா பண்ணலாம். ஓகே. ஏன்னா வந்து ஏன்னா ஓகே ஏன்னா வந்து இப்படியே பார்த்து பழகியாச்சு.
எனக்கும் எனக்கும் நானும் ஹேர் க்ரோ பண்ணுறேன்.
அது வந்து ஆக்சுவலாக நான் அந்த ஹேர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்பவுமே நான் பின்னி எனக்கு பூ வச்சாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் வந்து பின்னி பூ வச்சுட்டு நான் முன்னாடிலாம் வந்து நம்ம ஒர்க் போவோம், அதுக்கப்புறம் வந்து கிளாஸ்லாம் நிறைய போகிறேன், காலேஜ் போகிறேன். அதனால எனக்கு அந்த மாதிரி இருக்கும்போது அப்படி பிடிச்சிருந்து. இப்போ வீட்டில் தான் இருக்கேன், அதனால சரி இப்போலாம் அதிகமாக போடுற பிளாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா போனி டெயில் தான் போடுறேன். அதிகமாக அதான் போடுறேன். கொண்டை கூட இப்போல்லாம் போடுறதில்ல. முன்னாடிலாம் கொண்டை தான் அதிகமாக போடுவேன், இப்போல்லாம் கொண்டை போடுறதில்ல, வெறும் ஒரு குதிரை வால் தான் போடுறேன். ஸோ அதனால இந்த வருஷமும் ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணலான் இருக்கேன். மனசு வச்சா நடக்கும்.
நான்லாம் தலையே வாடுறதில்ல, பார்த்துங்களேன் என் தலையை, நல்லா தலையே வாடுறதில்ல.
ஆமாம், எனக்கு ஹேர் ஆனால் இப்போல்லாம் வளருது. நான் வந்து அந்த உங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த அந்த ஆர்கானிக் ஹேர் ஆயில். ஸோ அதெல்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நல்லா முடி வளருது. அதனால தான் பாருங்க ஒரிஜினல் ஹேர் இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருச்சு. சாமி வரத்துக்குள்ள நான் குளிச்சுட்டேன் ஆல்ரெடி. இன்னைக்கு இன்னைக்கு ஆடி அமாவாசைன்றதால. ஆடி அமாவாசை எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி பேசினா எல்லாரும் பயந்துருவீங்க. நான் போய் தலையை ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணிக்கிறேன், நீ பிடிச்சிக்கோ.
ஸோ ஆடி அமாவாசை எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதான் காலையிலே குளிச்சுட்டேன்றதால இப்போ சாமி
ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நிறைய வீட்டில் நான்வெஜ் செய்வீங்க. பட் ஆனால் அமாவாசை வந்தனால நிறைய வீட்டில் நான்வெஜ் செய்ய முடியாது. ஸோ இவங்களும் நான்வெஜ் சாப்பிடல, நானும் நான்வெஜ் சாப்பிடல.
ஆனா நாங்க பானிபூரி சாப்பிட்டோம் இன்னைக்கு. சரி, நான்வெஜ் தான் இல்லை, அட்லீஸ்ட் வந்து பானிபூரியாச்சும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் எனக்காக பானிபூரி வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பேல்பூரி. ஆக்சுவலாக பேல்பூரி வந்து நான் காரப்பூரி மாதிரி இருக்கும்ல அப்படி நினச்சிட்டேன். ஆனால் அது அது கிடையாது. ஆஹ் என்னது ஸ்வீட்டாக இருந்துச்சு, பட் நல்லா தான் இருந்தது.
ஸ்வீட்டாக இருந்துச்சு, அது ஸ்பைசியாக இல்லாமல்.
அப்புறம் இன்னும் என்ன எது சொல்லணும்னு நினச்சேனே, ஆ குளிச்சிட்டேன்னு சொன்னல, எப்பவுமே ஒரு கதையை இன்கம்ப்ளீட்டாக வந்து நான் விட மாட்டேன், அதை எப்பவுமே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். குளிச்சிட்டேன் காலையிலேயே. இப்போ சாமி வரதால ஒரு மா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் போய் ஒரு குளியல் குளிச்சுட்டு இருப்பேன். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டரை எட்டரை ஆகுது.
Eight thirty. S
நானும் அதானே சொன்னேன்.
எஸ்
அதனால குளிச்சுட்டு வரப்போறேன். தம்பி வந்து ஃப்ரெஷ் ஆயிட்டான். அவன் வந்து இப்போ தூக்கத்துக்கு போக போறான். சாமி வரும்போது அவனை எழுப்ப போறோம்.
வெளியே விளையாடிட்டு இருக்காங்க.
அதனால இப்போ நான் போய் குளிச்சுட்டு வந்து நம்ம பார்க்கலாம்.
இல்லை
மாலை மாலைலாம் வாங்கிட்டு இருக்கோம். மாலை பூலாம் சாமி வந்த உடனே சாமி அழகா அலங்காரம் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. ஸோ உங்களுக்கும் காட்டுறோம், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க.
பண்ணுன்னு சொன்னா
தூக்கத்துல இருந்து எப்படி பாக்குறான் பாரு.
அவன் கண்ணை பாப்பாமா தூ அந்த
மொண்டக்கண்ணா
பண்ணுன்னு சொன்னா
தூக்கத்துல இருந்து எப்படி பாக்குறான் பாரு.
அவன் கண்ணை பாப்பாமா தூ அந்த
மொண்டக்கண்ணா. வீடியோ எடுக்கிறவனே ஆஃப் பண்ணிட்டான் டான்ஸ் ஆடுறது.
ஐயோ மாசு.
ஸோ நம்மளுக்கு கொடுத்த மாலையை நம்ம வந்து வாசல்ல போடலான்னு பார்த்தோம். அங்கே வந்து நம்ம நெட்டு போட்டிருக்கிறதால அந்த ஆணியெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ அந்த மாலையை வந்து நம்ம இங்கே கட்ட போகிறோம். ஸோ இது வந்து இங்கே ஒரு முடிச்சு மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து இப்போ கட்ட போகிறோம். முடிச்சு போட்டுறோம் ஃபர்ஸ்ட். ஓகே, இங்கே ஒரு முடிச்சு போட்டேன், இங்கே ஒரு முடிச்சு போட்டேன். ஓகே, இங்கே ஒரு மாட்டு மாட்டியாச்சு. இங்கே ஒரு மாட்டு இங்கே நிற்குமான்னு தெரியல. ஓகே, ஸோ எல்லாத்துக்கும் காமனாக ஒரு சாமிக்கு மாலை போட்டாச்சு. ஸோ எல்லாரும் வந்து க வேண்டிக்கோங்க, எல்லாரும் நினைச்சதும் நடக்கணும். மயோன்னு பார்த்தீங்கன்னா வந்து மோல் அடிக்கிறதுல ரொம்ப பிஸியாக வந்து பார்த்துட்டு இருக்கான்.
பார்த்துட்டு டான்ஸ் டான்ஸ்.
மறுபடியும் வெளியில போயிட்டு இங்கேருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதோ நின்றுட்டு இருக்கான் பாருங்க. வெளில போய் நான் பேக் கேம்ல உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எஸ், முடிஞ்சு. ஆக்சுவலாக எப்பவுமே லேட்டாக தான் வருமா சாமி ஊர்வலம் வந்து லேட்டாக தான் ஆகும்னு சொன்னாங்க. இன்னைக்கு சீக்கிரமே வந்துருச்சு. ஏன்?
ஏன்னா சீக்கிரம் கிளம்பிச்சு.
ஸோ சீக்கிரம் கிளம்ப போதுங்க.
மாயோ என்ன பண்றீங்க? ஆ என்ன பண்றீங்க தங்கம்? சாச்சி
ஜோஜி ஜோஜி ஜோஜி.
வாங்க போலாமா? பாத்துட்டீங்களா? போலாமா உள்ள? வாங்க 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 வாங்க. ஏன் டான்ஸ் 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 ஆடுறான் டான்ஸ்.
மயோனுக்கு வந்து தூக்கம் வரல. ஏன்பா வரல சாமி? இங்க இங்க ஏன் தூக்கம் வரல உனக்கு? ஏன் தூக்கம் வரல? பட்டாசு அடிக்கிறாங்களா? ஆ, பட்டாசு அடிக்கிறாங்களாப்பா? இங்க பாரு, எங்க பாக்குற? இந்தா, என்னம்மா இங்க பாரு. கிருத்திக் மியாவ். ஆக்சுவலா பக்கத்து தெருவுல வந்து பட்டாசு வெடிக்குது. அது வந்து இங்க கேட்டுட்டு இருக்கு பெட்ரூம்ல. என்னப்பா
மயோன் என்ன தங்கம், என்ன தங்கம், பயமா இருக்கா?
சவுண்ட் எந்த பக்கம் இருந்து கரெக்டா வருதுன்ட்டு. சரி, ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. சவுண்ட் எந்த பக்கம் இருந்து கரெக்டா இந்த சைட்ல பக்கத்து எப்படி வந்து எந்த பக்கம் இருந்து கரெக்டா வந்து பட்டாசு வெடிக்குதுன்னு பார்த்துட்டு எந்திரிச்சு வந்து இது பாருங்க, இன்னும் அந்த இடத்தையே பார்த்துட்டு இருக்கான். ஏன்பா? ஓச்சு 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 ஓச்சு. இங்க பாரு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. வாயில கை வைக்காதப்பா. இங்க பாரு, எல்லா அக்காக்கு, அண்ணாக்கு, அத்தைக்கு, மாமாக்கு, சித்திக்கு, சித்தப்பா எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடு. ஹாய் சொல்லிடுப்பா. ஹாய், குட் நைட். எல்லாரும் சூப்பரா தூங்குங்க போயிட்டு சொல்லு. தூங்குங்க. டாடா.
டாடா. மயோனுக்கு வந்து டாட்டா சொல்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன் சாமி டாட்டா சொல்லு. டாடா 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 டாடா. இப்பெல்லாம் வந்து டிஃப்ரெண்டா சிரிக்கிறான். சிரிக்கிறான். வாயில கை வச்சுக்கிட்டான். கை வைக்கிறத அப்படியே பொறுமையா இப்படி எடுத்துட்டோம்னா அவன் மறந்துடுவான். வேகமா எடுத்துட்டோம்னா மறுபடியும் அதே வேகத்துக்கு வாயில வச்சிடறான். ஆ நோ, சரி ஓகே ஓகே. ஸோ எஸ், நம்ம வந்து குட்டி மினி vlog சொன்னோம்ல, ஸோ அது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதாவது முடிஞ்சு அதாவது முடிஞ்சிருச்சு. எல்லாரும் சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாமி பேர் பார்த்தீங்கன்னா என்ன சிவனேஸ்வரி அம்மன்.
சிவனேஸ்வரி அம்மன்,
ஸோ நான் ஏதோ ஸ்பெல்லிங் தப்பாக சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டேன். சிவனேஸ்வரி அம்மன் சாமி வந்து நீங்களும் நல்லா கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஸோ எஸ் முடிஞ்சிருச்சு. நான் அதனால என்னோட ஆ சிவனேஸ்வரி எனக்கு நான் இப்போதான் இந்த சாமிலாம் பார்க்குறேன்.
சிவன் ப்ளஸ் ஈஸ்வரி.
எங்கள் வீட்டு சைடு இந்த சாமி கிடையாது. ஸோ இந்த அம்மன் வந்து நான் இங்கே வந்து தான் பார்க்குறேன். ஸோ எஸ் முடிஞ்சு. ட்ரெஸ்லாம் வந்து மடிச்சு வச்சிருக்கேன். இது அழுக்காயிடுச்சு. ஸோ இது வந்து துவைக்க தான் போட போகிறோம். அதனால வந்தோடனே இந்த இயரிங்ஸ் தான். இன்னொன்று என்னன்னா, கிளம்புறதுக்கு முன்னாடி தோ வந்துருச்சு தோ வந்துருச்சு, சாமி குளிச்சாச்சு எல்லாம் முடிச்சாச்சு. சாமி கிட்ட வந்த உடனே ட்ரெஸ் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். சாமி கிட்ட வந்தோடனே ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு போயிட்டு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. ஸோ எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால இது துவைக்க போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், டைம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து கடலை போட்டுட்டு படுத்து தூங்க போகிறோம். தம்பி வேற தூக்கத்திலே பாதியிலே தூக்கிட்டு வந்துட்டான். அவன் இப்போ நல்லா ஆக்டிவ் ஆயிட்டான். அவன் நெக்ஸ்ட் தூங்கின அப்புறம் தான் எங்களுக்கு தூக்கம். ஸோ எஸ் டாட்டா, அடுத்த vlogல பார்க்கலாம்.